வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான இறுதித் தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அண்ணா நகர் மண்டலம் வில்லிவாக்கம் ஏரியில் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய பல்வேறு பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் நேற்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இசிஆர் பேருந்து நிலையத்திற்கு வாஜ்பாய் அவர்களின் பெயர் சூட்டப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். வருகின்ற மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் மார்ச் பதினெட்டாம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இனி இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தேசிய கல்விக் கொள்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு ஆகிய வகுப்புகளுக்கு புதிய பாடப்புத்தகங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக என்சிஆர்டி தகவல் தெரிவித்துள்ளது. அரசு பள்ளியில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று இளநிலை கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கப்படும் என்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பழனி அருகே கொழுமம் சிவன் கோவிலில் பதிமூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் நடைபெற்று வரும் மாசி பெருவிழாவில் சிறப்பு பெற்ற வள்ளி முருகப்பெருமான் சுவாமியின் திருக்கல்யாணம் நேற்று விமர்சையாக நடைபெற்றது. சென்னையில் அனைத்து மண்டலங்களிலும் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் நிலையங்களை சென்னை மாநகராட்சி அமைக்கிறது. கனமழை எச்சரிக்கையின் காரணமாக தூத்துக்குடி மீனவர்கள் இரண்டாவது நாளாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மேற்கண்ட இந்த நாலு தாலுகாவிற்கு மட்டும் வருகின்ற பதினான்காம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எலான் மஸ்கின் நிறுவனம் இந்தியாவில் ஏர்டெல் உடன் இணைந்து அதிவேக செயற்கைக்கோள் இணையதள சேவையை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக கூட்டரங்கில் சுற்றுலாத்துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகள் குறித்து சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி மதிப்பிலான நாற்பத்தேழு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் ஐந்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார்.
சுபமுகூர்த்த நாளான இன்று பத்திரப்பதிவு சார்பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன்கள் ஒதுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சியை மேலும் ஊக்குவிக்கின்ற வகையில் செய்யூரில் சுமார் எட்நூறு ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மகளிர் சுய உதவிக் குழுக்களில் உள்ள பெண்களுக்கு அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை ஊக்குவிப்பதற்காக நூறு கிலோமீட்டர் வரையிலான பேருந்துகளில் இருபத்தி ஐந்து கிலோ வரையிலான பொருட்களை இலவசமாக கொண்டு செல்லலாம் என்றும், மேலும் இதற்காக இனி பெண்களுக்கு கட்டணமில்லா இலவச சுமை பயண சீட்டு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனது பேச்சு யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தால் நூறு முறை கூட மன்னிப்பு கேட்க தயார் என்று ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள மாசி மக திருவிழாவை முன்னிட்டு இன்று தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்பு இன்று தொடங்க உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மொரீசியஸின் உயரிய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா தங்கள் வரியை வெகுவாக குறைக்க ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அறிவித்த சில நாட்களுக்கு பிறகு அமெரிக்க பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை குறைக்க உறுதியளிக்கவில்லை என்று இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக மொரீசியஸ் சென்றுள்ளார். அமெரிக்க பங்குச்சந்தையில் ஒரே நாளில் நான்கு லட்சம் கோடி டாலர் சரிவை கண்டுள்ளது. விழுப்புரம் அருகே தென்பெண்ணை ஆற்றில் ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையான புதிய கற்கால கற்கோடாரி மற்றும் வட்ட சில்லுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கடந்த ஒன்பது மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மாசி மாத பௌர்ணமியொட்டி வருகின்ற பதிமூன்றாம் தேதி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவு புனித அந்தோணியர் ஆலய திருவிழா மார்ச் பதினான்காம் தேதி நடைபெற உள்ளது. பௌர்ணமி மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. ஹோலி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவு இயங்காது என்று ஜிப்மர் நிர்வாகம் அறிவித்துள்ளது. பூவிருந்தவல்லி பரந்தூர் வரை மெட்ரோ ரயிலை நீட்டிக்க தமிழ்நாடு அரசிடம் விரிவான திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நம்ம ஊர் திருவிழாவிற்கான கலைக்குழுக்கள் தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் முனைவோருக்காக சாட் ஜிபிடி பயிற்சி வகுப்பு வருகின்ற பதினைந்தாம் தேதி சென்னையில் உள்ள தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனங்களில் நடைபெறுகிறது. சேலம் அரசு கலைக் கல்லூரியில் ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதலாக கட்டப்பட்டுள்ள ஆறு புதிய வகுப்பறை கட்டடங்களை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்.
தமிழக அரசு பள்ளிகளுக்கான இணைய சேவை கட்டணத்தை அந்தந்த ஊராட்சி அமைப்புகளே செலுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தயாநிதி மாறன் அவர்கள் தொடர்ந்த அவதூறு வழக்கில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்ற மனுவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாபஸ் பெற்றார். எந்திரன் திரைப்பட விவகாரத்தில் இயக்குநர் சங்கர் அவர்களின் சொத்துக்களை முடக்க அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு மற்றும் நிதி உதவிகளை உயர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே கவுரு வாய்க்கால் குறுக்கே ஒரு கோடியே முப்பத்தி ஓரு லட்சம் ரூபாயில் கட்டப்பட்ட புதிய உயர்மட்ட இணைப்பு பாலம் திறக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பறிமுதல் செய்யப்பட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வாகனங்கள் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஏலம் விடப்படுவதாக போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். சென்னை மயிலாப்பூர் ராமகிருஷ்ண மடத்தில் அமைந்துள்ள ராமகிருஷ்ண சர்வ சமய கோவிலின் வெள்ளி விழா கொண்டாட்டம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. நடிகை நயன்தாரா அவர்களிடம் பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கோரி நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இறுதி விசாரணை நடைபெற உள்ளது. ஜார்ஜ் டவுனின் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்ட பதிவுத்துறையின் அலுவலகங்களை அமைச்சர் மூர்த்தி மற்றும் சேகர்பாபு ஆகியோர் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். ஐநூற்றி பதினைந்து கோடி ரூபாய் முதலீட்டில் ஆயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தின் உற்பத்தி தொழிற்சாலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருத்தணி நகராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட மார்க்கெட் கட்டிடத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் நாளங்காடி என்று பெயர் வைக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. பாடி திருவல்லீஸ்வரர் கோவிலில் இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயிலும், கைலாசநாதர் கோவிலில் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயிலும் சீரமைப்பு பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.